இன்னைக்கு காலையிலேயே 9 மணிக்கெல்லாம் சத்து மாவுக்கு தான் வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். பொருளை வாங்கி ஒரு வாரம் ஆகுது. எங்க டைமே கிடையாது. அர்ஜென்டா போய் சத்து மாவு கொடுத்து விடணும். சரின்னு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வேலை அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். எங்க இதை ஆரம்பிச்சு இதை சலிச்சு புடச்சி எல்லாம் செய்யணும்னா எப்படியும் 2 மணி நேரம் ஆயிடுது. நான் முன்ன வெய்ய கால நேரத்துல வந்து நம்ம கழுவி காய வச்சு செஞ்சோம்னா அது வந்து சத்து மாவு சூப்பரா இருக்கும். இப்ப இந்த நேரத்துல நம்ம கழுவி காய வச்சுலாம் எடுத்தோம்னா மாவு சீக்கிரம் கெட்டு போயிடும்.
அதிகப்படியா
டெய்லி கஞ்சி வைக்கிறதுனால எனக்கு வந்து அதிகமா தேவை. அதனால நான் ஒரு 5ல இருந்து ஒரு 6 கிலோ அளவுக்கு பொருள் சேர்த்திருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு 4 மாசம். நான் வந்து பாப்பாவுக்கு ஒரு 3 மாசத்துல இருந்தே சத்து மாவு கஞ்சி தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
மாசத்துக்கு வரும்.
சத்து மாவு கஞ்சில குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது இதுல வந்து ஒரு சில பொருள்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. நிலக்கடலை, பொட்டுக்கடலை, கொண்டக்கடலை இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஒத்துக்குதா அப்படின்னு பார்த்துட்டு தான் கொடுக்கணும். ஆனா 3 மாசத்துல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சும் போது அந்த பொருள்லாம் கொடுக்க கூடாது. அப்புறமேட்டுக்கு ஒரு ஒரு பொருளா நம்ம சேர்த்து சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா கொதிக்க வச்சு கொடுக்கணும். முக்கியமா மாவை சலிச்சு கொடுக்கணும். லாஸ்டா வந்து ஏலக்காய் அது கூட கொஞ்சம் ஓமம் சுக்குலாம் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா பெரியவங்களும் சின்னவங்க வரையும் எல்லாருமே குடிக்கலாம்.
நான்
என்னென்ன பொருள் என்னென்ன அளவுல சேர்த்திருக்கேன் அப்படிங்கிறத கமெண்ட்ல பின் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank.